வெள்ளி வெள்ளி நிலவே, நிலவே வெள்ளிவே வெள்ளி நிலவே, ஏனடிமானே ஏனடி முல்லை மலரே முல்லை மலரே உன்பாரம் தீர்ப்பவர் யாரு கூறடி மின்னும் சிலையே அன்னை போல் வரவானும் சோரூட்ட இங்கே யார் வருவார் உன்னை சீராட்ட வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே சோகம் ஏனடி விண்ணில் ஓடி தன்னால் வாடும் நிலவே நாளும் முருகாதே உன்னை பாடி மண்ணில் கோடி கவிதை வாழும் மறவாதே நீலாச்சோறு நீலாச்சோறு நீயும் பசியார குயில் பாட்டு குயில் பாட்டு தருவோம் நாங்கள் குசியாக வானவில்லும் தானிரங்கி பாய் போடு நீ தூங்க ஆடு மயில் தோகையெல்லாம் தாளாட்டியே காத்து வீச தேவ கண்ணியே தேய்வதென் சோகம் ஏனடி முல்லை மலரை முல்லை மலரை உன் பாரம் தீர்ப்பவர் யாரு கூரடி சொந்தம் யாரு பந்தம் யாரு நிலவே பார் எனப்பாரு நெஞ்சில் பாரம் கண்ணில் ஈரம் துடைப்பார் யாரு பதில் கூறு உள்ளம் தோறும் கள்ளம் நூறு அதை நீ பார்த்து எடை போடு உன்னை காக்க தொல்லை தீர்க்க வருவோம் நாங்கள் துணிவோடு வானத்தோடு கோபம் கொண்டு நீ போவதேன் பால் நிலாவை வானம் காக்க நாங்கள் உண்டு நீ பானிலாவ தேவ கண்ணியே தேவதே நிலவே வெள்ளிவே விசோகம் ஏனடிமானேனடி முல்லை மலரே முல்லை மலரே உன்பாரம் தீர்ப்பவர் யாரு கூறடி மின்னும் சிலையே அன்னை போல் வரவானும் சோரூட்ட உண்ணாதிருந்தால் யார் வருவார் உன்னை சீராட்ட வெள்ளி நிலவை வெள்ளி நிலவை விசோகம் ஏனடிமானே நட